Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்னைக்கு சூப்பரான முட்டை குழிப்பணியாரம் தான் பார்க்க போறோம். இந்த முட்டை குழிப்பணியாரம் வந்து இட்லி மாவு இருந்துச்சுன்னா போதும், டக்குன்னு 10 நிமிஷத்துல நம்ம சூப்பராகவே செஞ்சிடலாம். இது பிரேக்ஃபாஸ்டாவும் சாப்பிட்டுக்கலாம். நீங்க ஈவினிங் ஸ்நாக்ஸா குழந்தைங்க வீட்டுக்கு வரவும் நம்ம செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஈஸியா சூப்பரா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். என்னோட வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபர்ஸ்ட் ஒரு 3 முட்டையை உடைச்சி விட்டுக்கோங்க. ஒரு 3 பேர் சாப்பிட்றாப்புல செய்யறதுனால ஒரு 3 முட்டை சேர்த்துக்கோங்க. முட்டை கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும் போது இந்த குழிப்பணியாரம் நல்ல ஒரு சாஃப்டா இருக்கும். முட்டையை உடைச்சி ஊற்றிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்ல ஒரு இதை வச்சு பிளெண்ட் பண்ணி விடுங்க. நல்லா ஒன்று போல உப்பு எல்லா பக்கமும் கரைஞ்சி வரணும். நல்ல ஒரு 2 நிமிஷம் நல்லா அடிச்சு விட்டீங்கன்னா முட்டையும் நல்லா பஃபியா வரும். இப்போ இதில் பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். பொடியை கட் பண்ணி வச்ச பச்சை மிளகா, மல்லி இலை வாசனைக்காக சேர்த்துக்கோங்க. மல்லி இலையும் கருவேப்பிலையும் வாசனைக்காக சேர்த்துக்கிட்டேன். இதில் நம்ம இட்லி மாவு ஒரு 4 கரண்டி அளவு சேர்த்துக்கிறேன். ஒரு 3 முட்டை ஒரு 4 இட்லி கரண்டி மாவு இருந்தாலே போதும், நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு சூப்பராகவே செஞ்சிடலாம். இது டக்குன்னு 10 நிமிஷத்துல சூப்பராக செய்யக்கூடியது. ஆனால் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு கார சட்னி, தேங்காய் சட்னி இருந்துச்சுனாலே போதும், குழந்தைங்க வேஸ்ட் பண்ணாம சூப்பராகவே சாப்பிட்ருவாங்க. இந்த மாவும் முட்டையும் நல்லா ஒன்று போல கலந்து வரணும். நல்லா நம்ம கரண்டியால நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா ஒன்று போல கலந்து விட்டுட்டு நம்ம குழி பணியார கல்லுல இந்த முட்டை குழி பணியாரத்தை சுட்டு எடுத்துக்கலாம். மாவு இந்த பதத்துக்கு இருக்கு பாருங்க.
இப்போ ஒரு குழிப்பணியார கல்லுல தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எல்லா இதுலையும் இந்த மாவை விட்டுக்கலாம். நல்ல குழிப்பணியார கல் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா மாவு விட்டுட்டு நல்லா லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு குக் பண்ணுங்க. நல்லா ரெண்டு பக்கமும் பொன்னிறமா வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இது 10 நிமிஷத்துல நம்ம சூப்பராகவே செஞ்சிடலாம். இட்லி மாவு வச்சு இட்லி தோசை எப்போதுமே அதே மாதிரியே செஞ்சு கொடுத்துட்டு டிஃப்ரெண்டா ஒரு தடவை இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கண்டிப்பா சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம திருப்பி விட்டுக்கிடுவோம். இது மொத்தமா செய்யறதுக்கு 10 நிமிஷம் கூட ஆகாது. டக்குன்னு குழந்தைங்க பசிக்குன்னு சொன்னாங்கன்னா அந்த நேரத்துல சூப்பராகவே நம்ம செஞ்சிடலாம். இட்லி மாவு இருந்துச்சுனாலே போதும். இதுக்கு நல்ல ஒரு கார சட்னி, தேங்காய் சட்னி அதுவே போதும். நல்லா ரெண்டு பக்கமும் பொன்னிறமா வேகவும் நம்ம எடுத்து சூடா பரிமாறினீங்கன்னா முட்டைக்குழி பணியாரம் சூப்பரா நமக்கு 10 நிமிஷத்துல ரெடி ஆயிருச்சு. நான் மீதி இருக்கிற மாவையும் இதெல்லாம் குழி பணியாரம் விட்டுக்கிறேன். அருமையான பிரேக்ஃபாஸ்ட் நம்ம 10 நிமிஷத்துல சூப்பராகவே ரெடி பண்ணிட்டோம். நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியா சூப்பரான முட்டை குழி பணியாரம். நீங்களும் இது மாதிரி கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கு நான் இன்னைக்கு தேங்காய் சட்னி தான் வச்சிருக்கேன். தேங்காய் சட்னியோட சாப்பிடும்போது ரொம்பவே அருமையா வந்திருந்தது இந்த முட்டை குழி பணியாரம். நல்லா சாஃப்டா காரசாரமா சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி பண்ணிட்டோம். என்னோட வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க friends. Okay friends, thank you.